The history Payanam நேயர்கள் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல இறைவனின் அமைதியும் சமாதானமும் உண்டாவதாக. தற்பொழுது டெல்லி முழுக்கவே பயங்கரமான உச்சகட்ட பரபரப்பில் இருக்குது. ஒரு போர் சூழல் மாதிரியான ஒரு நிலவரம். போர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நடக்கும் பொழுது எப்படி பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள்லாம் வந்து செயல்படுத்தப்படுமோ அது மாதிரியான விஷயங்கள்லாம் அங்கே செயல்படுத்தப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, விவசாயிகளுடைய அந்த பயங்கரமான அந்த ஒரு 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 விடாப்பிடியான ஒரு போராட்டம் அப்படின்னு சொல்லலாம். எதற்கும் துணிந்தவர்களாக அவர்கள் டெல்லியை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள். ஹரியானா, பஞ்சாபில் இருக்கக்கூடிய விவசாயிகள் உத்தரப்பிரதேசம் வரைக்கும் இப்போ இந்த போராட்டம் பரவிக்கிட்டு இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில எது மாதிரியான போராட்டங்கள் வந்து அங்கே நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற அந்த விஷயத்தை தெரிஞ்சு கொள்றதுக்கு முன்னாடி பாதுகாப்பு நடவடிக்கைகள் அப்படிங்கிற பேர்ல இங்க செஞ்சிருக்கிற ஒரு விஷயம் என்ன மாதிரியான விஷயம் அப்படின்னு சொன்னா நீங்களே கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ஊரை சுத்தி பல இடங்கள்ல குழி தோண்டி வச்சிருக்கிறாங்க. சில இடங்கள்ல கான்கிரீட் சுவர்கள் எழுப்பப்பட்டிருக்கு, சில இடங்கள்ல அந்த இரும்பு கம்பிகள் வந்து வேயப்பட்டிருக்கு, இன்னும் சில இடங்கள்ல ஆணிகள் பதிக்கப்பட்டிருக்கு. எந்த விவசாயியும் டிராக்டர் இல்லை மற்ற வாகனங்களை எடுத்துக்கிட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய பாதுகாப்பு ஏற்பாடுகள் போர் சூழல்ல தான் செய்யப்படும். ஆனால் அது மாதிரியான விஷயங்கள் தற்பொழுது செய்யப்பட்டு வருகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா, விவசாயிகள் முழுமையா டெல்லியை சுற்றி வளைத்திருக்கிறார்கள். எந்த திசையிலிருந்து எப்ப வேணாலும் அவங்க உள்ள வரலாம் அப்படின்னு. எதுக்காக அப்படின்னு சொன்னா, அவர்கள் ஒரு விஷயத்துக்காக போராடி கொண்டு இருக்கிறார்கள். அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, தங்களுடைய உற்பத்தி பொருள்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையில் ஒரு சிறு மாற்றத்தை செய்ய வேண்டும். அந்த மாற்றம் எப்படியானதா இருக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா, எங்களுடைய உழைப்புக்கு ஏற்றபடி இருக்க வேண்டும் அப்படின்னு. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு சொன்னாக்கா, தங்களுடைய உழைப்புக்கு குறைந்தபட்ச ஆதார விலையாக கொடுக்கக்கூடிய அந்த அரசு நிர்ணயிக்கக்கூடிய அந்த ஒரு விலை இருக்கு பாருங்க, அது எங்களுக்கு கொஞ்சமும் ஏற்புடையதாக இல்லை. ஏன்னா எங்களுடைய உழைப்பு அதுல வீணடிக்கப்படுகிறது. அதனால எங்களுடைய உற்பத்தி செலவு எவ்வளவோ, எங்களுடைய உழைப்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறதோ அதுக்கேற்ற மாதிரி அதுல இருந்து ஐம்பது சதவீதமாக எங்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலையை நிர்ணயிக்க வேண்டும் அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கை, அந்த ஒரு ஒற்றை கோரிக்கை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த ஒற்றை கோரிக்கையை வலியுறுத்தி இன்று டெல்லி முற்றுகையிடப்பட்டிருக்கிறது விவசாயிகளால. இப்ப பாதுகாப்பு அப்படிங்கிற பேர்ல வெறுமனே இந்த மாதிரியான தடுப்புகள் மட்டும்தான் அங்க டெல்லி காவல்துறை செஞ்சிருக்கா அப்படின்னு சொன்னாக்கா இல்ல, அதையும் தாண்டி இன்டர்நெட் கட் பண்ணியிருக்கிறாங்க. நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு போடப்பட்டிருக்கிறது. ஐந்து பேர் ஒரே நேரத்தில் கூடக்கூடாது, பத்து நிமிடத்திற்கு மேல் யாரும் வெளியில் ஒன்னா கூடி பேசி கொண்டிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு சொன்னாக்கா, டெல்லிக்கு வெளியிலிருந்து உள்ள வரக்கூடிய இந்த போராட்டத்தில் சம்பந்தம் இல்லாத மக்கள் கூட உள்ள வர்றதுங்கிறது பெரிய சிரமமா இருக்கு. டெல்லியிலிருந்து வெளியே போறவங்களும் உள்ள வர்றவங்களும் கூட பர்மிஷன் வாங்கி கொண்டு அதிகமான சோதனைக்கு உட்பட்டு தான் உள்ளேயும் வெளியும் வர வேண்டிய ஒரு சூழல் நிலவி கொண்டிருக்கிறது. டெல்லி கிட்டத்தட்ட சீல் வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். உண்மையிலேயே சீல் வைக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொன்னாக்கா நிலவரம் அப்படியானதாகத்தான் இருக்கிறது.
இது போக ட்ரோன் கண்காணிப்பில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை கண்ணீர் புகை குண்டுகளை ட்ரோன்ல வச்சு வீசக்கூடிய ஒரு காட்சி, இஸ்ரேல் பாலஸ்தீன் மேல செய்யக்கூடிய அந்த விஷயங்கள் தற்பொழுது டெல்லியில நடக்கிற மாதிரியான ஒரு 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 காட்சிகள் நமக்கு வந்து காட்டப்படுகிறது. அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் இவ்வளவு தீவிரமா நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, விவசாயிகள் நாங்கள் எங்களுக்கான உரிமையை முழுமையாக பெற்றுவதற்கு பிறகுதான் திரும்பி போவோம் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து உறுதியா இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு அவங்க உறுதியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, தங்களுக்கான பொருட்களை கொஞ்ச நாளைக்கு எந்த அளவுக்கு வந்து அங்க போராட்டம் நடக்கும்னு தெரியாது. அதனால அவங்களுடைய போ அவங்களுடைய அந்த போராட்டத்துக்கான பொருட்களை சேகரிக்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவங்க தொடங்கிட்டாங்க. அவங்களுக்கான சாப்பாடாக இருக்கட்டும், துணிகளாக இருக்கட்டும், மருந்துகளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கிட்டு அது கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு தேவையானதாக இருக்கலாம், ரெண்டு மாசத்துக்கு தேவையானதாக இருக்கலாம், அதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு தான் இப்போ தற்பொழுது அங்கே டெல்லியில வந்து எல்லாரும் உட்காந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ இந்த நேரத்தில் இவங்க ஏன் இந்த போராட்டத்தை வந்து கையில் எடுத்தாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்கா, நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த ஒரு விஷயம் தான் தேர்தல் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம். இந்த தேர்தலை மிகச்சரியான வாய்ப்பாக கருதி போராட்டம் அப்படிங்கிற ஆயுதத்தை விவசாயிகள் கையில் எடுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த விவசாயிகளுடைய போராட்டம் நியாயமானதா? அவங்க தங்களுடைய உற்பத்தி பொருட்களுக்கான விலை இருக்கு பாருங்க, குறைந்தபட்ச ஆதாரமான நிர்ணய விலை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை ஐம்பது சதவீதமாக உயர்த்தி கேட்பது நியாயமா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னு சொன்னாக்க, அது நியாயமானது அப்படின்னும் நியாயம் அற்றது அப்படின்னும் சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அதை நாம எப்படி பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் மாத சம்பளம் இல்லாதவர்கள், இதை நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இது இது வந்து இந்த விவசாயிகளுடைய போராட்டம் ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? குறைந்தபட்ச ஆதார நிர்ணய விலையை வந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி தர வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் இருக்கு பாருங்க, அது வந்து ஏற்புடையது இல்லைன்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் தயவு செய்து ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளணும். விவசாயிகளுடைய வருமானம்ங்கிறது மாத வருமானம் கிடையாது. அவர்களுடைய குறைந்தபட்ச வருமானம் அப்படிங்கிறது நாலு மாசத்துக்கு ஒரு முறை தான் அவங்க வந்து வருமானமே பார்ப்பாங்க. அந்த நாலு மாசம் முழுக்க அடிக்கிற வெயில், பெய்கிற மழை, அந்த குளிர், இது எல்லாத்துலேயும் அவங்க வந்து கடுமையாக உழைக்கணும். அதுவும் சேத்துல இறங்கி உழைக்கணும். அந்த தூக்கம் அப்படிங்கிறது இப்போ ரெகுலராக பெரும்பாலான மக்கள் தூங்குறாங்க பாருங்க, இரவுல தூக்கம், பகல்ல வேலைன்னு, அது மாதிரியான விஷயங்கள்ல அவங்க ஈடுபட முடியாது. தங்களுடைய பயிர்களுக்கு நீர் பாய்ச்சணும் அப்படின்னு சொன்னாக்கா அதிகாலையில தான் போகணும். அந்த நேரத்தில் என்ன மாதிரியான ரிஸ்க் இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது போக அவர்களுடைய பயிர் முழுமையாக காய்த்து, அதாவது பூத்து காய்த்து பழுத்து அறுவடைக்கு வந்துருமா அப்படின்னு சொன்னா அதுக்கும் கேரண்டி கிடையாது. கத்தி மேல நடக்கிற மாதிரியே தான் விவசாயிகளுடைய பொழப்பு. ஏன் அப்படின்னு சொன்னாக்கா, தண்ணி இல்லைனாலும் காஞ்சிரும், அதிகமான பனி பெஞ்சாலும் கருகிரும், அதிகமான மழை பெஞ்சா அழுகிறோம். இது போக சந்தையில பொருட்களுடைய விலை குறைந்தது அப்படின்னு சொன்னாக்கா மிக கடுமையான பாதிப்பு ஏற்படும். இந்த நாலு மாசம் இருக்கு பாருங்க குறைந்தது, இந்த நாலு மாசம் அப்படிங்கிறது அவங்க வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான். அதனால தான் நீங்க வந்து பாப்பீங்க, இந்த தக்காளியை வந்துட்டு நாங்க எதிர்பார்த்த விலைக்கு வந்து இதை விற்க முடியல அப்படின்னு சொல்லி தெருவுல கொட்டி அதை வீணடிக்கிறதெல்லாம் நம்ம வந்துட்டு பார்ப்போம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னாக்கா, ஒரு தக்காளி பழுத்து அவங்க கைக்கு வர்றதுக்கு குறைந்தது மூணு மாசம் தேவைப்படும்னு வைங்களேன், அந்த செடியை வளர்த்து அவங்க வந்து அதெல்லாம் கொண்டு வர்றதுக்கு. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில அது எவ்வளவு நாள் உழைப்பாக இருக்கும். ஆனால் இதெல்லாம் செஞ்சு அவங்க வந்து அதை சந்தைப்படுத்தப்படும் பொழுது அதற்கான விலை கிடைக்கல, குறையுது அப்படின்னும் பொழுது அவங்களுக்கான மன உளைச்சல் எப்படி இருக்கும்? அவர்களுடைய மன உளைச்சல், அவர்கள் அவர்களுடைய அந்த உழைப்பு, அவர்களுடைய அந்த நேரம், இது எல்லாமே அந்த இடத்துல வீணாக்கப்படுது. இப்போ வந்து ஒருத்தர் வந்து நெல்லை பயிரிடணும் அப்படின்னு நினைக்கிறார் அப்படின்னு சொன்னாக்கா அந்த நெல் அவருடைய கைக்கு வர்றதுக்கு நாலு மாசம் ஆகும். அந்த நாலு மாசத்துல ஏற்படக்கூடிய அந்த பருவநிலை மாற்றம், அதுக்கப்புறம் அதை வெற்றிகரமாக அறுவடை செய்கிறாங்க அப்படின்னு சொன்னாக்கா சந்தையுடைய விலை ஏத்தமா இருந்தா பரவாயில்ல, இறக்கமா இருந்தா அப்போ இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. அதனாலதான் விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இந்த விவசாயத்தை தனியார் மயப்படுத்திட வேண்டாம், நீங்களே எங்க கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணுங்க அப்படின்னு அரசை வலியுறுத்திட்டு குறைந்தபட்ச ஆதார விலை எங்க உற்பத்தி பொருள்ல இருந்து ஐம்பது சதவீதம் உயர்த்தி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இவ்வளவுதான் விஷயம். இது நியாயமானதா இல்லையாங்கிறத நீங்களே சிந்திச்சு பாருங்க. ஏன்னா இன்னைக்கு இருக்கிற தலைமுறை விவசாயத்தை விட்டுட்டு விரைவா வெளியேறிக்கிட்டு இருக்கு. வெளியேறக்கூடிய எல்லா மக்களுமே ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் மாசம் மாசம் சம்பாதிக்கிட்டு இருக்கும்போது இந்த விவசாயிகள் மட்டும் தங்களுடைய உற்பத்திக்கு குறைந்தபட்ச விலையாக ஐம்பது சதவீதத்தை உயர்த்துங்கள் அப்படின்னு அவங்க சொல்லும் பொழுது சில பேருக்கு கோபம் வருகிறது. இது நியாயமான கோபமா அப்படிங்கிறதே இந்த இடத்துல நாம சிந்திச்சு பார்க்கணும். அப்ப இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் விவசாயிகள் தங்களுடைய உரிமை போராட்டத்தை அங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இந்த உரிமை போராட்டம் உடனே வந்து வெற்றி கிடைக்காது அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க ஒரு மிகப்பெரிய பாடத்தை படித்திருக்கிறார்கள். அந்த ஒரு வருஷத்துக்கும் அதிகமான காத்திருப்பு போராட்டம் நடக்கும் பொழுது மத்திய அரசாங்கம் என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னாக்கா, மிக நிச்சயமாக இந்த போராட்டத்தில் நீங்கள் வைக்கக்கூடிய எந்த கோரிக்கையையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு விடாப்பிடியாக தான் பேசினாங்க. கடைசியில தேர்தல் வரும் பொழுது சரி, நாங்கள் கொண்டு வந்த அந்த மூன்று வேளாண் சட்ட மசோதாக்களையும் நாங்கள் தள்ளுபடி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது தள்ளுபடி ஆயிடுச்சு, எல்லாம் தேர்தலுக்காக, அந்த ஓட்டுக்காக. இப்ப இதே மாதிரியான இந்த தேர்தல் சமயத்தில் தங்களுக்கான உரிமையை அவர்கள் கோருகிறார்கள். இவ்வளவுதான் விஷயம். நாலு மாசத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய அந்த வருமானம் கொஞ்சம் எங்களுக்கு லாபகரமா இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு ஃபீல் பண்றாங்க. இவ்வளவுதான் விஷயம். ஆக முழுக்க முழுக்க இது ஒரு உரிமை போராட்டம் அப்படிங்கிறதுல நமக்கு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய ஒரு ஒரு பின்னணி இருக்கிறதாவும், மிகப்பெரிய குழுக்கள் வந்து இதுல செயல்படுகிறதாகவும், சில நிறுவனங்கள் இதுல இருக்கிறதாகவும் ஆன ஒரு குற்றச்சாட்டுகள் இருக்குது. பொதுவாகவே ஒரு இடங்கள்ல போராட்டம் நடக்குது அப்படின்னு சொன்னாக்கா பெரிய அளவில் ஒரு குற்றச்சாட்டுகள் இந்த மாதிரிலாம் வந்து கொண்டு இருக்கும். ஆனா வந்திருக்கக்கூடிய விவசாயிகள் பல நாட்களுக்கு தேவையான உணவுகளை கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ இதெல்லாம் விவசாயிகளுக்கு சாத்தியமா அப்படின்னு வந்து சில பேர் கேட்குறாங்க. எல்லா விவசாயியும் நிலம் இல்லாமல் கூலிக்கு வேலை செய்கிறவங்க இல்லை. சில பேர்கிட்ட ஒரு ஏக்கர் இருக்கும், ரெண்டு ஏக்கர் இருக்கும், நூறு ஏக்கர் விவசாயிகள்லாம் இருப்பாங்க. யாரா இருந்தாலும் சரி, அவர்கள் விவசாயிகள் தான். தங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஒரு குறைந்தபட்ச நிர்ணய விலையை அவர்கள் கேட்கிறார்கள். அது நியாயமானதுதான்ங்கிறதை இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ளணும். ஆக விவசாயிகள் தங்களுக்குள்ள ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி எல்லா பொருட்களையும் சேகரிச்சுட்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம இதுல வந்து எடுத்துக்கொள்ள முடியும். ஆகையினால இந்த போராட்டம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அவர்களுடைய அந்த கோரிக்கை அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நியாயமானதா அப்படின்னு தான் வந்து நாம கருதுறோம். இது போக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னாக்கா, எங்களுக்கு வந்து மாச பென்ஷன் வேணும், ஏன்னா எல்லா தொழில்கள்லையும் ரிட்டையர் ஆனாக்க மாச பென்ஷன் இருக்குது, எங்களுக்கு வந்து மாச பென்ஷன் இல்லை அப்படிங்கிற அந்த ஒரு கோரிக்கையை வந்து வச்சுருக்கிறாங்க. இது எல்லா விவசாயிகளுக்கும் பொருந்தாது, ஏழை விவசாயிகள் வந்து இதை கேட்குறாங்க. இந்த மாச பென்ஷன் வந்து சரியா தவறா அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் நம்ம வந்து பார்க்குறோம். ஏன் அப்படின்னு சொன்னாக்கா விதைகள் அரசாங்கத்துடையது, உரம் அரசாங்கத்துடையது, அதை கொள்முதல் செய்வது, அதுக்கு குறைந்தபட்ச விலை நிர்ணயம் எல்லாத்தையும் செஞ்சு சந்தைப்படுத்துறது வரைக்கும் எல்லாம் செய்யக்கூடியது யார் அப்படின்னு சொன்னாக்கா அரசாங்கம் தான் செய்கிறது. அப்போ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் இந்த விவசாயம் செய்தே பழக்கப்பட்டு கடைசியில் ஒரு நாள் உடல் தளர்ந்து போயிடுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு சூழல்ல அவர்கள் அமைதியாக ஓய்வெடுக்க நினைக்கும் பொழுது மிக நிச்சயமாக அரசு அவர்களுக்கு மாதம் மாதம் ஏதாவது ஒரு தொகை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவர்களுக்கு ஒரு மன நிம்மதி இருக்கும். ஆகையினால இந்த மாத ஊதியம் அப்படிங்கிறது, அதாவது ஓய்வூதியம் அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்க்கறது ஒரு நியாயமான ஒரு விஷயம்தான். இல்லை அதுவும் தப்பு அப்படின்னு சொன்னாக்கா இங்கே மகளிருக்கு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, மகளிருக்கு வந்து இலவச பேருந்து சேவை நடக்கிறது, அதே மாதிரி பெண்கள் வந்துட்டு உயர் படிப்பு படித்தா அதுக்கே நாங்கள் வந்து மாதம் மாதம் படி அளப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம், அதையெல்லாம் நம்ம கம்பேர் பண்ணும்போது மிக நிச்சயமாக அரசு நேரடியாக விவசாயத்தை கட்டுப்பாட்டில் வைத்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஏழை விவசாயிகள் கடைசி காலத்தில் ஓய்வில் இருக்கும் பொழுது ஏதாவது மாதம் மாதம் எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கறதும் கூட மிக நிச்சயமாக நியாயமான ஒரு விஷயமாகத்தான் நமக்கு படுகிறது. எது எப்படியோ எதுவாக இருந்தாலும் சரி, டெல்லி அரசாங்கம் மத்திய அரசாங்கம் தன்னுடைய பாதுகாப்புக்காகத்தான் டெல்லியை சுற்றி ஒரு பாதுகாப்பு அமைப்பை உருவாக்கியிருக்கு அப்படின்னு தான் நம்ம கருதுறோமே தவிர விவசாயிகளை இதுவரைக்கும் அவர்கள் எதிரிகள் அப்படின்னு அறிவிக்கவே இல்லை, அவர்கள் வந்து சமூக விரோதிகள் அப்படின்னு அறிவிக்கவே இல்லை. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது விவசாயிகளுடைய நியாயமான கோரிக்கைகளை அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படின்னு நாம் நம்புவோம். வெற்றி அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் நியாயமான எந்த ஒரு விஷயத்துக்கும் கிடைக்கும் பொழுது எல்லாருக்கும் மகிழ்ச்சி தான் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தோட இந்த பதிவு வந்து நாம் நிறைவு செய்வோம். இறைவன் நாடினால் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.